Hi friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான லெமன் ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இன்றைக்கி லெமன் ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு நல்லா சாதம் வடித்து நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் நான் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வைக்கிறேன். இப்போ லெமன் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ லெமன் ரைஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப நல்ல மணமாக இருக்கும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கிய இஞ்சி சேர்த்துடலாம். இஞ்சி சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும், நல்ல செரிமானத்தன்மைக்கும் நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலெல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ரெண்டு வரமிளகாய் இந்த மாதிரி பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். லெமன் சாதம் அப்படின்னாலுமே நமக்கு மஞ்சள் கலராக தான் இருக்கும். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாசனை வருது. இப்போ இந்த மாதிரி நான் ரெண்டு லெமன் எடுத்து இதில் ஒன்றரை லெமன் மட்டும் நான் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ரெண்டு பேரும் சாப்பிட்ற அளவுக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ லெமன் ஜூஸாக இது கூட நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை சாதத்தோடு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம செய்த அந்த கலவையை நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தோடு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்க்கலை. இப்போ நல்லா அதை கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பரான ச லெமன் சாதம் ரெடி ஆகிடுச்சிங்க. இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஏழு எட்டு நிமிஷமே போதும். சாதம் மட்டும் நீங்கள் ரெடியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை லெமன் சாதம் செஞ்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் சுவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.